நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் திமிரி வேலப்ப முதலி தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமய ஸ்ரீ ஆறுமுக சுவாமி கோவிலில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக பால், தயிர், பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆறுமுக சுவாமி பல்லக்கில் எழுந்தருளி பத்மாசுரனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வாலாஜா சௌராஷ்டிர மகளிர் குழு தலைவி துர்காதேவி தலைமையில் பக்தி இன்னிசை கச்சேரியும் அதனைத் தொடர்ந்து கலச பூஜை, கணபதி ஹோமம், சுவாமிக்கு அபிஷேகம், யாகசாலை பூஜை, நவ வீரர்களுக்கு காப்பு அணிவித்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சுவாமி திருவீதி உலாவும் ஆறுமுகசாமி போருக்கு புறப்படுதல் நிகழ்ச்சியும் 108 சங்காபிஷேக நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வான வேடிக்கை மேளதாளம் முழங்க ஆறுமுகசாமி எழுந்தருளி சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை விழா குழுவினர்கள், செங்குந்த மரபினர்கள் மற்றும் இளைஞர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்டு முருகனின் அருள் பெற்று சென்றனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர்.